திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் இந்து மக்கள் கட்சியின் அலுவலகத்தில் திருப்பூர் தெற்கு மாவட்ட தலைவர் ஈஸ்வரன் தலைமையில் மாவட்ட செயற்குழு கூட்டம் நவம்பர் 18 அன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாநில தலைவர் அர்ஜுன் சம்பத் செய்தியாளர்களை சந்தித்து பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து கருத்து தெரிவித்தார். கார்த்திகை தீப திருவிழா நெருங்கி வரும் நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் நிர்வாகமும் இந்து சமய அறநிலைத்துறையும் பக்தர்களுக்கான வசதிகளை சிறப்பாக செய்ய வேண்டும் என்றும், VIP தரிசனத்தை மட்டும் முன்னிலைப்படுத்தாமல் சாதாரண பக்தர்களும் எளிதில் தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். மேலும் சிறப்பு பேருந்துகள், ரயில்கள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்றார். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தை தீபத்தூணில் ஏற்றும் பாரம்பரியம் 30 ஆண்டுகளாக இருந்து வருவதாகவும், தற்போது மோட்ச தீபம் ஏற்றப்படுவதை திராவிட மாடல் அரசின் செயல் எனவும் அவர் குற்றம் சாட்டினார். மலைக்கு பிற பெயர்கள் சூட்ட முயற்சித்த வழக்கில் இந்து மக்கள் கட்சி சாதக தீர்ப்பை பெற்றதாகவும், கார்த்திகை தீப தினத்தில் மலை உச்சி தீபத்தை மீண்டும் ஏற்ற கோவில் நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். SIR தொடர்பான வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அவர் ஆதரித்து பீகாரில் சீராக நடந்த தேர்தலை எடுத்துக்காட்டினார். அதே நேரத்தில் திமுகவும் தமிழக வெற்றிக் கழகமும் இணைந்து வாக்காளர் நீக்கம் செய்கின்றனர் என குற்றம் சாட்டினார். சிறுவர்களை கூட்டங்களில் பயன்படுத்துவது உள்ளிட்ட விதிமுறை மீறல்களால் தமிழக வெற்றிக் கழகத்தின் அங்கீகாரம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும் கருத்து தெரிவித்தார். அரசியல்வாதிகள் மீது உள்ள குற்றச்சாட்டுகளில் நடவடிக்கை எடுக்க அரசு தாமதிக்கிறது என்றும், ஊழல் வழக்குகளில் நீதித்துறை மற்றும் மத்திய அரசு தலையிட வேண்டும் என்றும் அர்ஜுன் சம்பத் வலியுறுத்தினார்.
இந்து மக்கள் கட்சியின் சார்பில் இன்றைய தினம் மாவட்ட அலுவலகத்தில் வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டு விழா, RSS பேரியக்கத்தினுடைய 100வது ஆண்டு விழா, பேரூர் தவத்திரு சாந்தலிங்க ராமசாமி அடிகளார் அவர்களுடைய நூற்றாண்டு விழா, தருமையாதீனம் குருமகா சன்னிதானம் அவர்களுடைய மணிவிழா உள்ளிட்ட நிகழ்வுகள் இன்றைக்கு இந்த மாவட்டத்தினுடைய செயற்குழு கூட்டத்தோடு மாவட்ட அலுவலகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய புனிதமான கார்த்திகை மாதம் நாளைய தினம் துவங்குகிறது. கார்த்திகை மாதத்திலே 2 விழாக்கள் தமிழகத்திலே மிகவும் பிரபலம். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கோடான கோடி இந்துக்கள் கொண்டாடுகின்ற ஒரு அற்புதமான விழா. குறிப்பாக நாளை கார்த்திகை 1 ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் தங்களுடைய விரதத்தை மாலை அணிந்து துவங்குகின்ற நாள். இந்த கார்த்திகை மாதம் முழுக்க ஐயப்ப பக்தர்களுக்கு அவர்களுடைய விரத காலத்திற்கு சபரிமலை யாத்திரை மேற்கொள்வதற்கு உரிய அந்த தவத்தை செய்யக்கூடிய நாள். அதே போல இந்த கார்த்திகை மாதம் பரணி தீபம், கார்த்திகை தீபத் திருவிழா தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கோவில்களிலும் இந்த கார்த்திகை தீபத் திருவிழா நடைபெறும். அதிலே குறிப்பாக திருவண்ணாமலையிலே நடக்கக்கூடிய இந்த தீபத் திருவிழா வருடந்தோறும் இந்த திருவிழா நடக்கின்ற பொழுது அதற்கான முன்னேற்பாடுகளை வெகு சிறப்பாக இந்து சமய அறநிலையத்துறை, திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம் சிறப்பாக செய்ய வேண்டும். இந்த கார்த்திகை தீப திருவிழாவை மையமாக வைத்து அங்கே விஐபிக்களுக்கு மட்டும்தான் அனுமதி. கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க காவல்துறை உயர் அதிகாரிகள், மந்திரிகளின் உறவினர்கள் இவங்க மட்டும்தான் இருக்க முடியுது. சாதாரண பக்தர்கள் அவர்கள் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்து அந்த தீப திருவிழாவை தரிசித்து வரக்கூடிய அந்த வாய்ப்பு பல நேரத்திலே லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. எனவே திருவண்ணாமலையிலே நடைபெறுகின்ற தீப திருவிழாவிற்கு உரிய முன்னேற்பாடுகளை அறநிலையத்துறையும் திருக்கோவில் நிர்வாகமும் தமிழக அரசும் முன்னெடுத்து செய்ய வேண்டும் என்கிற வேண்டுகோளை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றோம். இந்த விஐபி தரிசன முறை அதை ஒழிக்க வேண்டும். தீபத் திருவிழாவிற்காக சிறப்பு பேருந்துகள், ரயில்கள் ஆகியவை இயக்கப்பட வேண்டும். அதற்கான பக்தர்கள் அனைவரும் வந்து தங்கி அவர்களுக்கு தேவையான அடிப்படை குடிதண்ணீர், சுகாதார வசதிகள் அங்கே மேம்படுத்தப்பட வேண்டும். போக்குவரத்து வசதிகள் முறையாக ஏற்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துகிறோம். அதே போல திருப்பரங்குன்றம் மலை உச்சியிலே தீபத்தூண் இருக்கிறது. 30 வருடங்களுக்கு முன்பாக தீபத்தூணிலே தான் தீபம் ஏற்றப்பட்டு வந்தது. நீதிமன்றமும் அந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்றுவதற்கு எந்த தடையும் இல்லை என்று உத்தரவிட்டிருக்கிறது. இந்நிலையிலே இந்த திராவிட மாடல் ஆட்சி குறிப்பாக அறநிலையத்துறை மூலமாக தீபத்தூண்ல தீபம் ஏத்தாம மோட்ச தீபம் ஏற்றுற இடத்துல தீபம் ஏற்றிட்டு பக்தர்களை ஏமாற்றி வருகிறார்கள். மாட்சிமை தங்கிய மதுரை உயர்நீதிமன்றம் நீதியரசர் அவர்கள் இது குறித்து ஏன் பயப்படுகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஏன்னா திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் நிர்வாகம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, போய் திருப்பரங்குன்றம் மலைக்கே சிக்கந்தர் மலைன்னு பேர் இருக்குது, திருப்பரங்குன்றம் மலையில அவங்க அசைவம் சமைச்சு சாப்பிடலாம், அதுக்கான ஆதாரங்கள் இருக்குதுன்னு இவங்க போய் அபிடவிட் தாக்கல் பண்ணாங்க. அந்த வழக்கு இந்து மக்கள் கட்சி தான் அந்த வழக்கை நடத்தியது. அந்த வழக்குல அரசு தரப்பிலே இருந்து குறிப்பாக அறநிலையத்துறை, திருக்கோயில் நிர்வாகமே அப்படி. ஆனால் நீதிமன்றத்திலே திருப்பரங்குன்றம் மலை அது திருப்பரங்குன்றம் என்றுதான் அழைக்கப்பட வேண்டும், சிக்கந்தர் மலை என்று அழைக்கப்படக்கூடாது, அந்த இடத்திலே அசைவம் சமைக்கக்கூடாது என்கின்ற உத்தரவுகளை மிக தெளிவாக பிறப்பித்திருக்கிறது. இந்நிலையிலே கார்த்திகை தீபத் திருவிழாவை கடந்த 30 ஆண்டு காலமாக இந்து மக்கள் கட்சி தொடர்ந்து போராடி வருகிறது. வரக்கூடிய அந்த கார்த்திகை தீபத்தன்று மலை உச்சியிலே தீபம் ஏற்ற வேண்டும், திருக்கோயில் நிர்வாகமே அதை செய்ய வேண்டும். அதை செய்ய வலியுறுத்தி இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். நாடு முழுக்க SIR வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்த நடவடிக்கை தேர்தல் கமிஷன் மிக நல்ல முறையிலே நடத்தி வருகிறது. இந்த நடவடிக்கை தேர்தல் கமிஷன் மேற்கொண்ட காரணத்தினால்தான் பீகாரிலே இன்றைக்கு எந்த வன்முறையும் இல்லாமல், பீகார் தேர்தல் அப்படின்னு சொன்னாலே வன்முறை, கலவரம், தீ வைப்பு, பூத் கேப்சர் இதெல்லாம் இருக்கும். இன்னைக்கு ஒரு வன்முறையும் இல்லாம 2 கட்ட வாக்குப்பதிவும் ரொம்ப சிறப்பாக நடைபெற்று தேர்தல் கமிஷன் மேற்கொண்ட நடவடிக்கைகளின் காரணமாக ஜனநாயகம் இன்றைக்கு பீகாரிலே வென்றிருக்கிறது. அதே மாதிரி தான் தமிழகத்திலையும் இந்த எஸ்ஐஆர் நடவடிக்கைகளை தேர்தல் கமிஷன் மேற்கொண்டு வருகிறது. வெளியில திமுக வந்து இதை எதிர்த்து பேசுது, போராட்டம் நடத்துது. இண்டி கூட்டணி கட்சி எல்லாமே போராட்டம் பண்றாங்க, இது கூடாதுங்கிறாங்க. நீதிமன்றத்துக்கும் போனாங்க திமுக சார்பில், அதிமுக சார்பில் ஆதரிச்சு போனாங்க, திமுக சார்பில் எதிர்த்து போனாங்க, இதுக்கு தடை கேட்டாங்க. ஆனால் உச்ச நீதிமன்றம் தடை விதிக்க மறுத்து விட்டது. எல்லா மாநிலத்திலும் இந்த பணிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெளியே தான் இவங்க எதிர்ப்பு, உள்ள திமுக காரன் தான் தேர்தல் கமிஷன் யாரை பிஎல்ஓவா, யாரை வந்து வாக்குச்சாவடி அந்த பூத் லெவல் அதிகாரியா நியமிச்சிருக்கோ அவங்களோட இவங்க போய் ஜாயிண்ட் ஆயிக்கிறாங்க. இப்போ ஜோசப் விஜயுடைய குற்றச்சாட்டு என்ன, தவெகவுடைய குற்றச்சாட்டு என்ன? தமிழக அரசு அதிகாரிகள், அதாவது திமுக அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள், அவர்கள் தேர்தல் அலுவலர்களை தங்களுடைய கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொள்கிறார். ஏடிஎம்கே, பிஜேபி, தவெக இதுக்கெல்லாம் ஓட்டு போடுறவங்களை வாக்காளர் பட்டியலிருந்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அதை நீக்குவது. அதே போல திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடிய கே என் நேரு வெளிப்படையாவே சொன்னாரு, முஸ்லிம்கள் அவர்களை எல்லாத்தையும் வாக்காளராக சேர்த்துங்க, அவங்க வந்து விட்டு போகக்கூடாது, அவங்களுக்கு வந்து ஒரு 10 வயசு 15 வயசு இருந்தாலும் பரவாயில்ல, 18 ஆனதா ஜமாத்தில் எழுதி வாங்கிட்டு சேர்த்துக்கிங்க, ஏன்னா அவங்க திமுக ஓட்டு போடுவாங்க. ஊடுருவல்காரர்களுக்கு ஓட்டுரிமை கொடுப்பது, இப்படியான ஒரு முயற்சி திமுக வந்து இன்னைக்கு இந்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அவர் ஜோசப் விஜய் தன்னுடைய பேச்சில் ஒரு குற்றச்சாட்டா வச்சு சொல்லியிருக்காரு. ஆனா பாருங்க, அவரும் தவெகவும் எஸ்ஐஆரை எதிர்த்து அவங்களும் ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க. இதுல என்ன தெரியுதுன்னா, திமுக வேற தவெக வேற இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டூல் கிட்டா தான் கடந்த தேர்தலுக்கு மக்கள் நீதி மய்யம் இருந்தது, இந்த தேர்தலுக்கு தமிழக வெற்றி கழகம் இருக்கிறது. திமுக என்னெல்லாம் போராட்டம் பண்ணுதோ அதெல்லாம் தவெகவும் அதே போராட்டத்தை பண்ணும். திமுக என்னெல்லாம் கொள்கைகளை சொல்லுதோ அதே கொள்கையை தான் தவெகவும் பண்ணும். ஆனா வெளியே வந்து வேஷம், வெளி வேஷம், திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிற ஒரு நேரட்டிவ் செட் பண்றதுக்கு தவெக முயற்சிக்கிறது. என்றைக்கு தவெக வந்து எஸ்ஐஆரை எதிர்த்து போராட்டம் செய்கிறார்களோ அதே தினத்தன்று இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே தமிழகம் முழுக்க தமிழக வெற்றி கழகம் என்பது தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட ஒரு மாநில கட்சியாக இருக்கிறது. அந்த பதிவை ரத்து செய்ய வேண்டும். ஏன்னா தேர்தல் ஆணையம் ஒரு கட்சியை பதிவு செஞ்சு விதிமுறைகளின்படி பதிவு செஞ்சு அந்த கட்சி இயங்கணும்னா அந்த விதிமுறைகளை மீறினா அந்த கட்சியினுடைய பதிவை ரத்து செய்யலாம். தமிழகத்தில் தேர்தல் ஆணையம் பல கட்சிகளுடைய பதிவை நீக்கி இருக்கிறது. சரத்குமார் அவருடைய கட்சி, ஜான் பாண்டியன் அவருடைய கட்சி, இல்லைங்களா? இன்னும் சொல்ல போனா மதிமுக கூட, கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட, நம்ம கொங்கு நாடு கட்சி எம்எல்ஏ இருக்காங்க, எம்பி இருக்கிறாங்க, ஆனா அந்த கட்சியினுடைய பதிவு நீக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்களாம் திமுக சிம்பல்ல போட்டிட்டாங்க. எனவே இந்த தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகளுக்கு புறம்பாக சின்னஞ்சிறு சிறுவர்களை வச்சு கூட்டம் சேர்த்தி பெரிய கூட்டத்தை நடத்தி அவங்க நடத்தின எல்லா கூட்டத்திலையுமே வன்முறை, உயிரிழப்பு, குழந்தைகளையெல்லாம் கூப்பிட்டு வந்து அங்க போய் அரசியல் பேசிட்டு இருக்கிறது. தவெக நடத்திய எல்லா நிகழ்ச்சியுமே தேர்தல் ஆணையத்தினுடைய சட்டங்கள் விதிமுறைகளை மீறி தவெக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே தாவேகாவினுடைய அரசியல் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும், பதிவை ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே அதே நாளிலே நாங்களும் கோரிக்கை மனு சமர்ப்பிக்கக்கூடிய நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்திலே குற்றவாளிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாக, லஞ்ச ஊழலிலே ஈடுபடக்கூடிய மந்திரிகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக மு க ஸ்டாலின் திகழ்கிறார். செந்தில் பாலாஜியை காப்பாற்ற முயற்சிக்கிறார். அதே போல பொன்முடி நீதிமன்றத்திலே 3 ஆண்டு தண்டனை செம்மண் கடத்தல் வழக்கிலே பொன்முடியை காப்பாற்ற முயற்சிக்கிறார். துரைமுருகன் ஊழல் பெருச்சாளி, 30,000 கோடி ஊழல், அவரை மந்திரியாக வைத்திருக்கிறார்கள், கட்சியிலே பொறுப்பிலே வைத்திருக்கிறார்கள். பொன்முடியை மட்டும் கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கி வச்சிருந்தாங்க, இப்ப மறுபடியும் கட்சி பொறுப்பு கொடுத்துட்டாங்க. 888 கோடி ரூபாய் ஊழல் புகழ் திரு KN Nehru, அவரையும் குற்றவாளிகளை லஞ்ச ஊழலிலே ஈடுபடுகின்றவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார். எனவே நீதிமன்றமே தானாக முன்வந்து இந்த மந்திரிகளை எல்லாம் பதவி நீக்கம் செய்ய வேண்டும். 888 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காருன்னு ஆதாரத்தோட அமலாக்கத்துறை ஆவணங்களுடன் கடிதம் அனுப்பி இருக்கிறது. எஃப்ஐஆர் போடுங்க, எஃப்ஐஆர் போடுறதுக்கு என்ன தாமதம்? சரி, பதவியிலிருந்து விலக்கி வச்சு அவரை வழக்கை சந்திச்சுட்டு வர சொல்லுங்க. அதுக்கெல்லாம் முதலமைச்சர் தயார் இல்லை. ஏன்னா உரிய பங்கு முதலமைச்சருடைய குடும்பத்துக்கு போறதுனால அதுக்கெல்லாம் அவங்க தயார் இல்லை, காப்பாற்ற தான் நினைக்கிறாங்க. எனவே நீதிமன்றம் தானாக முன்வந்து எப்படியாவது நீதிமன்றத்துல சட்டத்தினுடைய சந்து பொந்துகளை பயன்படுத்தி தப்பிச்சுக் கொள்ளலாம், இழுத்தடிக்கலாம்.
அப்படிதான் இன்னைக்கு திமுக மந்திரிகளுடைய அணுகுமுறையாக இருக்கிறது. இந்த விஷயத்துல நீதிமன்றமே தானாக முன்வந்து நேரு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பிலே நடைபெற்றிருக்கின்ற ஊழல் குறித்து விசாரிக்க வேண்டும். மக்கள் பணத்தை சுரண்டுகின்ற லஞ்ச ஊழலில் மூழ்கி இருக்கக்கூடிய இந்த மந்திரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே இந்து மக்கள் கட்சி சார்பிலே முன்வைக்கின்றோம். தமிழகத்திலே பள்ளிக்கல்வித்துறை மிகவும் சீரழிந்து போயிருக்கிறது. இந்த பள்ளிக்கல்வித்துறையில கேரளா பாருங்க, இப்ப அவங்க வந்து PM Sri பள்ளிக்கூடங்களை ஏத்துக்கிறோம், நவோதயா ஸ்கூலை ஏத்துக்கிறோம். ஏற்கனவே கேரளால நவோதயா ஸ்கூல் இருக்கு, பள்ளிக்கூடங்கள் இருக்குது. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் நவோதயா கல்விக்கூடங்கள் இல்லை. தமிழ்நாட்டில் PM Sri ஸ்கீமை ஏத்துக்க மாட்டோம். இந்த மாதிரியான நடைமுறையினால தமிழக ஏழை எளிய மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். மத்திய அரசு நிதி ஒதுக்கியாச்சு. 25% தனியார் பள்ளிகளில் படிக்கக்கூடிய ஏழை மாணவர்களுக்கான கல்வி கட்டணம் செலுத்துவதற்கு மத்திய அரசு நிதி ஒதுக்கிய பிறகும் இவர்கள் அதை பள்ளிக்கூடங்களுக்கு வழங்கவில்லை. அதனால தனியார் பள்ளிகள் எல்லாரும் சேர்ந்து இப்ப ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, கருப்பு கொடி ஏத்துறாங்க. மத்திய அரசு நிதி ஒதுக்கியும் நீ மத்திய அரசு மேல பொய்யான பழியை சொல்லிட்டு ஏழை எளிய மாணவர்களுடைய அந்த வயிற்றில் அடிக்கக்கூடிய இந்த போக்கை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. எல்லாத்துலயும் லஞ்சம். அரசு ஊழியர்கள் நியமனத்துல, தேர்வுகள்ல, பணி இடமாற்றம் செய்வதில் எல்லாத்துலேயும் லஞ்சம் ஊழலாக இந்த அரசு இருக்கிறது. எனவே இந்த அரசாங்கத்தின் மீது நீதித்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும், மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்திலே முன்வைக்கின்றோம். நீங்க தான் கேட்கறதா அந்த மேடகோணம். தேர்தலில் நேரடியாக மக்களை சந்தித்து வாக்குகளை பெற்று ஜெயிக்க முடியாமல், மக்களுடைய நம்பிக்கையை பெறாமல், ஓட்டிங் மிஷின்ல கோளாறு, தேர்தல் ஆணையத்து மேல குற்றச்சாட்டு, வாக்காளர் பட்டியலில் முறைகேடு. திருமாவளவன்லாம் அப்ப ஜெயிச்சாரு, இதே தேர்தல் கமிஷன் தானே தேர்தல் நடத்துச்சு இல்லையா? பானை சின்னத்துல நின்று ஜெயிச்சாருல்ல, அப்ப என்ன, இதே வாக்காளர் பட்டியலில் தான் தேர்தல் நடந்தது, இதே தேர்தல் ஆணையம் தான் தேர்தல் நடத்துச்சு. அப்ப இவிஎம் மிஷின் தப்பா சரியா? அதனால திருமாவளவனுடைய குற்றச்சாட்டு வெறுப்பின் அடிப்படையிலானது. இதை வந்து எனக்கு புரியல, தேர்தல் கமிஷன் ஏன் இதை வேடிக்கை பார்த்துட்டே இருக்கு? ஏன் ராகுல் மேல நடவடிக்கை எடுக்கல? ராகுல் தொடர்ந்து தேர்தல் கமிஷன் குறித்து அவதூறு பரப்பி இருக்கிறார். அதே மாதிரி தேர்தல் கமிஷன், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இது குறித்து தொடர்ந்து தமிழகத்திலே திருமாவளவன் போன்றவர்கள் அவதூறு பரப்பிக்கொண்டே இருக்கிறார்கள். இவர்கள் மேலெல்லாம் தேர்தல் கமிஷன் வழக்கு போடணும். பொய்யான தகவலை மக்கள் மத்தியில பீதி உருவாக்குறாங்க. நேற்று ஜோசப் விஜய் என்ன சொல்றாரு? எல்லாத்தோட ஓட்டும் போயிருமோ, அச்ச உணர்வு உருவாக்குறாங்க. எப்படி போக ஓட்டு?
அவருக்கு திமுக மேல பயம் இருக்கு, ஏன்னா திமுக காரங்க அப்படி பண்றாங்க, திமுக மேல குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஆனா ஒட்டுமொத்தமா எஸ்ஐஆரே வேண்டாம்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? அதே மாதிரிதான் திருமாவளவன் கூறியிருக்கக்கூடிய கருத்து. அது வந்து அவர் மேல எல்லாம் தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்கணும். தேர்தல் கமிஷன் வந்து ஒரு காலத்துல பாலாசாஹேப் பால் தாக்கரே அவர்கள் மீது தேர்தல் பிரச்சாரத்திலே அவர் மத ரீதியாக பிரச்சாரம் செய்தார்னு அவருடைய வாக்குரிமையை பறிச்சாங்க. அது மாதிரி இந்த ராகுல், திருமாவளவன் இவங்கெல்லாம் தேர்தல் கமிஷன் குறித்து அவதூறு பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த ராகுலுடைய வாக்குரிமையை, திருமாவுடைய வாக்குரிமையை தேர்தல் கமிஷன் சஸ்பெண்ட் பண்ணணும், வாக்குரிமையை பறிக்கணும். இவங்களுக்கு வந்து இந்த விடுதலை சிறுத்தை கட்சி, இந்த தவெக உள்ளிட்ட கட்சிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும். தேர்தல் கமிஷன் அந்த சின்னத்தை முடக்கணும். இந்த முள்ளிவாய்க்காலிலே நம்முடைய தமிழர்கள் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலைக்கு ஆளாகிவிட்டார்கள். எல்லோருக்கும் தெரியும் முள்ளிவாய்க்கால் சம்பவத்துக்கு யார் காரணம்? அப்பொழுது இருந்த காங்கிரஸ், திமுக அவங்க தான் அதுக்கு காரணம். இன்னைக்கு திருமாவளவன் என்னுடைய பிணம் கூட கூட்டணி வைக்காதுனாரு வைகோ. திருமாவளவன் சொன்னாரு காங்கிரஸ் அப்படிங்கிறதே அழிக்கணும்னாரு. இன்னைக்கு இவங்க எல்லாம் இண்டி கூட்டணியில் இருக்கிறாங்க. திருமா போய் அங்க போய் இப்போ முள்ளிவாய்க்கால பிரார்த்தனை பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. அவங்களுடைய இரட்டை வேடத்தை தான் இது காட்டுது. இனப்படுகொலைக்கு துணை நின்று ராஜபக்சேவோடு சென்று கைகுலுக்கி விட்டு காங்கிரசுடைய கூட்டணியிலே இடம்பெற்று விட்டு திருமாவளவன் வந்து இன்னைக்கு ஈழத்தமிழர், எழுச்சி தமிழர், முள்ளிவாய்க்கால் இதை பற்றி பேசுவதெல்லாம் தமிழர்களை கேலி செய்வது போல இருக்கிறது.
சிக்கல் சிங்காரவேலர் கோயிலில் ஒரு அர்ச்சகர் எல்லார் மனதிலையும் தாமரை மலரணும்னு சொல்லிக்கிறாரு. அது பழைய வீடியோ, அது இப்போ சமீபத்தில் வைரல் ஆயிடுச்சு. அது தொடர்பாக இன்னைக்கு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் வந்து சொல்கிறப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் பதில் சொல்லிக்கிறார்.
இல்ல, இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் வந்து இவங்க மேலெல்லாம் நடவடிக்கை எடுப்பார். ஆனா அதே நேரத்துல ஜமாத்துல எல்லாம் ஒண்ணு கூடி நாங்க இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும், திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், சர்ச்சுகள்லாம் ஒண்ணு கூடி பிரார்த்தனையே நடத்துறாங்க. நரேந்திர மோடி தோக்கணும், பிஜேபி அழியணும், இதெல்லாம் சர்ச்சுகள்ல மசூதிகள்ல இதெல்லாம் நடக்குது. இது மேல எல்லாம் தேர்தல் கமிஷன் தான் நடவடிக்கை எடுக்கணும், புரியுதுங்களா? அதுவும் இப்ப பாருங்க, இந்த ஓட்டு சேர்க்கறதுலயே ஜமாத்துகளும் சர்ச்சுகளும் ரொம்ப தீவிரமா வேலை செய்யறாங்க. 100% முஸ்லீம்கள் வாக்களிக்கிறார்கள், 100% வாக்களிக்க வேண்டும் என்று ஜமாத்துகள் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடணும்னு ஜமாத்துல முடிவு பண்றான். இதெல்லாம் தேர்தல் நடத்தை விதிமுறைகளுக்கு எதிரான.
எஸ்ஐஆர் பணிகளை நீங்க சொல்ற மாதிரி
எஸ்ஐஆர் பணிகள்ல ஜமாத் இருக்குது, எஸ்ஐஆர் பணிகள்ல சர்ச் இருக்குது. திமுக அதுக்கு உதவி செய்யுது, அடித்தளம் அமைச்சு கொடுக்குது. திமுகவுடைய பிஎல்ஏக்கள் இந்த BLA 2ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து BLA 1 அது வந்து தேர்தல் கமிஷனால் நியமிக்கப்படுவது, BLA 2 அந்தந்த அரசியல் கட்சிகளால் நியமிக்கப்படுவது.
BLA 2.
அதுல தேர்தல் கமிஷன் ஊழியர்கள் யாரும் வானத்திலிருந்து வரல, எல்லாம் தமிழக அரசு ஊழியர்கள் தானே. அவங்களோட ஆளுங்கட்சி அந்த BLA 2 அவங்க வந்து இவங்களை ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. இவங்களுடைய கட்டுப்பாட்டில் இன்னைக்கு அவங்க இருக்கிறாங்க. தேர்தல் கமிஷன் இன்னும் விழிப்புணர்வோடு இருக்கணும். திமுக வந்து ஓட்டு திருட்டிலே ஈடுபடுகிறது. திமுக என்பது சிறப்பு வாக்காளர் பட்டியல் சீர்திருத்த நடவடிக்கைகளிலே தலையிடுகிறது. திமுகவிடமிருந்து வாக்காளர் பட்டியலை பாதுகாக்க வேண்டும். அதை தேர்தல் கமிஷன் செய்யணும். ஏன்னா வாக்கு திருட்டுல உண்மையிலே ஈடுபடுறது திமுக தான் ஈடுபடுது. கோவையில அண்ணாமலை அவர்கள் போட்டியிட்ட பொழுது 2 மந்திரி இன்சார்ஜ் போட்டாங்க, செந்தில் பாலாஜி அப்புறம் அவர் ராஜா. 2 பேருமே வந்து வாக்காளர் பட்டியலில் முன்கூட்டியே அவங்க பிஎல்ஏக்கள் மூலமா யாரெல்லாம் பிஜேபி ஓட்டு போடுவாங்களோ அந்த ஓட்டெல்லாம் வாக்காளர் பட்டியலிருந்து அவங்க எடுத்தாங்க. வாக்காளர் அடையாள அட்டை அவங்க கிட்ட இருக்குது. 30,000த்திற்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் அண்ணாமலையை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற வாக்காளர்கள் வாக்குச்சாவடிக்கு போன பொழுது வாக்களிக்க முடியவில்லை. வாக்கு திருட்டிலே திமுக ஈடுபட்டது. தேர்தல் தில்லுமுல்லுகளிலே திமுக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது இப்பொழுது. இதை தேர்தல் ஆணையம் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக அதிமுக, பிஜேபி அந்த பிஎல்ஓ இருக்காங்க இல்லைங்களா, அவங்க இதையெல்லாம் கண்காணிச்சு நடவடிக்கை எடுக்கணும்.
இறுதி கேள்வி, பீகார் தேர்தல் வெற்றி தொடர்பான நேரலை நிகழ்ச்சி ஒன்று நடந்துட்டு இருந்துச்சு. அதில் கலந்துக்கிட்ட பாஜகவினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு அஸ்வத்தாமன் அவர்கள் ஒரு நெறியாளர், ஊடக நெறியாளரை வந்து மரியாதை குறைவாக பேசினார்.
அஸ்வத்தாமன்
அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க.
மரியாதை குறைவா அவர் பேசல. ஊடக நெறியாளர் எடுத்த உடனே ஓட்டு திருட்டுல ஈடுபட்டீங்கிற மாதிரி அவர் வந்து பேசினாரு. அதை வந்து அவர் மறுத்தார். இல்லைன்னா நீங்க வழக்கை சந்திக்க வேண்டியது இருக்கும்னு சொன்னாரு. ஆகவே அவரும் மன்னிப்பு கேட்டாரு. அந்த அளவில் அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து விட்டது. அதுல அஸ்வத்தாமன் வந்து மரியாதை குறைவா பேசல.
இல்லை வேற தொழில் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்டார்.
அது வந்து இவங்க அப்படித்தானே பண்ணாங்க. இவங்க கேட்டது நீங்க ஓட்டு திருட்டு, எப்படியோ ஓட்டு திருட்டு ஈடுபட்டு நீங்க வந்து இத்தனை வாக்காளர்களை நீக்கி நீங்க ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே அவர் அப்படி ஆரம்பிச்சாரு. அது வந்து தவறான அணுகுமுறை, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து விட்டது. அதை மேலும் கிளற வேண்டிய அவசியம்.
நன்றி.